Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஸோ வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபதாம் தேதி. அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தாங்க அமைய போகுது. ஸோ நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி அமையிறதுனால வரக்கூடிய இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் சில பலன்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எப்பயும் போல் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்துக்குங்க. ஸோ திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கணும். உங்களுக்கு கிரகங்கள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. மே மாதத்தில் நான்காவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் ரிஷப ராசியில இருக்கிறாரு, செவ்வாய் மீன ராசியில இருக்கிறாரு, புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேஷ ராசியில அமர்ந்திருக்கிறாரு, ரிஷபத்துல குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் மேஷ ராசியில வந்து சஞ்சாரம் செய்கிறாரு. பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன் ரிஷபத்துக்கு சென்றிருக்கிறதுனால இப்ப ரிஷபத்திலே வந்து சுக்கிரனும் இருக்க போறாரு இந்த வாரம். கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்துல வேறு கிரகமாற்றம் எதுவும் பெருசா கிடையாது. கிரகங்கள் வந்து இந்த மாதிரி தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. இதனால தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை, தப்பிச்சிட்டீங்க. இந்த வாரம் கிரகங்களுடைய கூட்டணி பார்வை இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரம் யமனாக வருமா இல்லை ஆபத்து இல்லாமல் அதிர்ஷ்டம் வருமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனும் அடையலாம். சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். கலைநயம் இழரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த வாரம் சூரிய பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறாருங்க. ராசியில சூரிய பகவான் இருக்கிறது சொல்லவே தேவையில்ல, அது ஒரு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லணும். இனி நீங்க இந்த வாரம் எந்த தொழிலாக இருந்தாலும் அதுல ஏற்றம் பெறுவீங்க.
இதுக்கு முன்னாடி நிறைய தொழில் ரீதியாக நஷ்டங்களை பார்த்துருந்தோம். உங்கள் வாழ்க்கையில் இனி நஷ்டங்களை பார்க்க மாட்டீங்க. இனி உயர்வான ஒரு நல்ல இதை வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாரம் தான் இந்த வாரம். சூரியன் உங்களுக்கு ராசியிலே அமைஞ்சிருக்கிறது. இந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்க செய்யும். தொழிலில் மட்டும் கிடையாதுங்க, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்குது. சூரியன் உங்கள் பக்கம் இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வரும். அந்த அதிர்ஷ்டத்தினால எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாகும். எதிர்ப்புகள்லாம் வர்றது எல்லாமே நீங்குங்க. எதிர்ப்புகள் வர இருந்த இடமே தெரியாமல் போகுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் நிறைய எதிர்ப்புகளை வந்ததை எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சமாளிக்க முடியாமல் திணறிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி திணறிட்டு இருந்த உங்களுக்கு இனி அந்த எதிர்ப்புகளால் எந்த பிரச்சனையும் வராது. அது வந்தால் வரட்டும், அது உங்களை ஒன்றும் செய்யாது. ஏன்னா சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. விரோதிகள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீடு வர வந்து உதவி செய்வாங்க. இந்த மாதிரியான பல அதிர்ஷ்டங்கள் இந்த சூரியனால் உங்கள் ராசிக்கு இந்த வாரம் நடக்க போகுது. சூரியன் உங்கள் ராசியிலே அமர்ந்ததுனால இந்த மாதிரி பாசிட்டிவான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள் என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். சந்திரனுடைய நகர்வுகளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்குங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் இந்த வாரம் உங்களுக்கு வியாபாரத்திற்கு மிகுந்த உதவியாக இருக்க போதுங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இடப்பெயர்ச்சி உதவி சாதகமாக இருந்திருக்காது. ஆனால் வரக்கூடிய வாரம் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்க போகுது. வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல லாபங்கள் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் நிறைய லாபங்கள் கிடைத்து வியாபாரத்தில் வரக்கூடிய பணத்தில் நிறைய கடன்களை அடைக்க முடியும். சின்ன பிரச்சனையை கூட பெரிதாக எண்ணி கவலைப்பட்டுட்டு இருந்த உங்கள் நிலை சந்திரனுடைய இடப்பெயர்ச்சினால இனி மறைய போகுது. தூக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து இனி உங்களுக்கு நீங்க போகுது. தைரியமாக இனி இருக்கிற மாதிரி சந்திரன் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாரு. இனி தைரியமாக எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடுங்க. சூரியன் சந்திரன் இவங்களுடைய அமர்வு வந்து உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து பலன் கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பலன்களை மற்ற கிரகங்களும் கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறதையும் இப்போ ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து உங்களுக்கான வார ராசி பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் வந்து பார்க்கணுங்க. செவ்வாய் வந்து பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நீங்கள் பயணங்கள் செய்யும் போது பொருட்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பத்திரமாக வைத்திருக்க வேண்டுங்க. ஏன்னா பயணங்கள் செய்யும்போது பொருட்கள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொருட்களை பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. At the same time online வர்த்தகங்கள் நீங்கள் செய்கிறதாக இருந்தீங்கன்னா அதில் அதிக நன்மை கிடைக்கும். தாராளமாக ஆன்லைன் வர்த்தகங்களில் புதிய முயற்சிகள் எது வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அரசாங்க ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பாராட்டு பதவி உயர்வு இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ செவ்வாயுடைய இட அமர்வுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் என்று இந்த வாரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக குரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றாவது இடத்துலையே இருக்கிறாரு. ஒன்றாவது இடத்துல சூரியனும் இருக்கிறாரு, குருவும் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு பெரியவர்களுடைய ஆதரவு வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் இருக்குங்க. பெரியவர்களுடைய ஆதரவால் சில நல்ல காரியங்கள்லாம் இனி உங்களுக்கு நடக்குங்க. அரசாங்க ஊழியர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வெல்லாம் பெற முடியுங்க. வழக்கறிஞர்களுடைய உங்களுக்கு வாத திறமை இந்த வாரம் நீங்கள் காட்டும்போது வெற்றியானது பெறுவீங்க. குரு ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறம் சனி பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. சனி பத்தில் இருக்கிறதுனால சிறிய வகையில் நோய் தாக்கம் இருக்குங்க. அப்படி இருந்தால் கூட அலட்சியப்படுத்தக்கூடாது. முறையாக அதுக்கு மருத்துவ சிகிச்சையை இந்த வாரம் எடுத்துக்கொள்ளணுங்க. அது ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் புதன் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் சிறு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஜவுளி கடைலாம் அமோகமாக நடக்கும். ஸோ ஜவுளி கடை அமோகமாக நடக்கக்கூடிய இந்த வாரம் ஜவுளி கடையில் புது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் பண்ணலாம். புதனால் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும். புதனை தொடர்ந்து சுக்கிரன் பன்னெண்டு ஒன்று வீட்டில் இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து போவது இந்த வாரம் நல்லதே என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு அனுசரித்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் குடும்பத்தில் அனுசரித்து போகணும். அதுக்கப்புறம் ராகு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வரவுக்கு மேலே செலவு வந்து வாட்டி எடுக்கும். குடும்பத்தில் வந்து பொறுமை அவசியம். செலவு பண்ணக்கூடிய விதத்தை வந்து மாற்றிக்கணும். எந்த காரணத்தை கொண்டு மனைவியை குத்தி காண்பிக்க கூடாது. அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ ராகு பதினோராவது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கு. ராகுவை தொடர்ந்து கேது ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தொழிலில் துணிந்து முதலீடு செய்கிறதாக இருந்தால் செய்யணும். ஏன்னா நீங்கள் முதலீடு செய்ய செய்ய தான் உங்களுக்கான லாபங்கள் கிடைக்கும். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி நஷ்டம் ஏற்பட்டது, திரும்ப முதலீடு செய்து நஷ்டம் ஏற்பட்டால் என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் யோசிக்காமல் துணிந்து முதலீடு செய்யுங்க. அதுதான் இப்போதைக்கு நல்லது. வெளியூர் பயணங்கள் செய்கிறதன் மூலியமாக வியாபாரத்துக்கு தேவையான ஆர்டர்களை பெற முடியும். அதனால் தாராளமாக வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த வாரம் வெளியூர் பயணங்கள் செய்து வாருங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் இந்த வாரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரகங்களால் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிற வார ராசி பலனை தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த வார ராசி பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க.
இந்த வார ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற வார பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.